தேனி மாவட்டம் நாடாளும் மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் பொன் செல்வம்.
ஆஃப் ஆகுது.
தேனி மாவட்டம் நாடாளும் மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் பொன் செல்வம் ஐயாவுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நமது நாடாளும் மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அக்கிம் செல்வராஜ் ஐயா அவர்கள் வழிகாட்டுப்படியும், அடுத்தபடியாக மாநில அமைப்பு செயலாளர் ஆலோசனைப்படியும், கொள்கை பரப்பு செயலாளர் ஐயா ரவிசங்கர் ஆலோசனைப்படியும், அடுத்தபடியாக நமது மாநில அமைப்பு செயலாளர் மாநில துணை அமைப்பாளர் ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரியப்படுத்தி நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, நமது மா மகளிர் அணி தலைவி சுசீலா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றியும் தெரிவித்துக் நமது மகளிர் அணி செயலாளர் கலா மேடம் அவர்களுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருக்கா? இருக்கா?
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தேனி மாவட்டத்தில் நாடாளும் மக்கள் கட்சியின் எழுச்சிமிக்க இந்த நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த எனது அன்பு சகோதரர் தேனி மாவட்ட தலைவர் பொன் செல்வம் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக செயல்படும் மாவட்ட செயலாளர் பாசமிகு சகோதரர் மணிகண்டன் அவர்களுக்கும், மற்றும் இளைஞரணியின் வழிகாட்டியாக செயல்படும் அன்பு தம்பி சூரிய பிரகாஷ் அவர்களுக்கும், மற்றும் மாநில துணை அமைப்பாளராக இருக்கும் ஐயா அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மாவட்ட மகளிரணி தலைவி பாசமிகு சகோதரி சுசிலா அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற முழக்கத்துடன் தமிழகம் அல்லாது அண்டை மாநிலங்களிலும் நமது நாடாளும் மக்கள் கட்சி செயல்படுவது நிறை அதிகம் நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். நான் அதை கொஞ்சம் விளக்கமாக உங்களுக்கு எடுத்து நமது கட்சியின் அடிப்படையை எடுத்துக் கொடுக்கிறேன். நாடாளும் மக்கள் கட்சி என்பது கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட கட்சி. நமது நிறுவன தலைவர் சென்னை ஹைகோர்ட்டு நீதிபதி ஹைகோர்ட்டின் வக்கீலாக பணிபுரிகிறார், வழக்கறிஞராக பணிபுரிகிறார். ஏழை மக்களுக்கு அவரால் இயன்ற உதவிகளை சட்ட ரீதியாக பணமின்றி இலவசமாக பயிற்றுவித்து செய்து கொடுக்கும் ஒரு ஒப்பற்ற தலைவர். அவர் ஒரு பத்திரிகையாளர், பல புஸ்தகங்களை எழுதியுள்ளார். அந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக செயல்பட்டு இருக்கும் போது அவருடைய பணிகளை அவர் கரெக்டாக செய்து இருக்கும் போதும் கட்சி வேலைகளை கொண்டு வந்து இப்ப இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் முறைப்படி டெல்லியில் பதிவு செய்து கட்சியை பதிவு செய்கிறார். பதிவு செய்து நாடாளும் மக்கள் கட்சி ஐந்து மாநிலத்தில் இன்றைக்கு கேரளா, கேரளம், தெலுங்கானா, பஞ்சாப், ஹரியானா, தமிழ்நாடு போன்ற ஐந்து மாநிலங்களிலும் நாடாளும் மக்கள் கட்சி நிர்வாகிகள் அத்துணை பேரும் நம் உறவுகளாக ஒரு குடும்பமாக செயல்பட்டு, அதாவது லஞ்சம் அல்லாத ஒரு தமிழ்நாட்டையோ அண்டை மாநிலத்தையோ உருவாக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு நம்ம தலைவர் பகிர்றார். அதன் வழியில் நமது உறவுகளும் எதைக்கும் அஞ்சாத ஒரு உணர்வோடு நமது கட்சியை வழிநடத்துகிறார்கள். லட்சக்கணக்கான உறுப்பினர் நமது கட்சி இல்லாவிட்டாலும் தன்மானத்துடன் ஒற்றுமையாக உழைக்கும் உன்னத தலைவர்கள் நமது கட்சியில் இருக்கிறார்கள். எத்தனையோ பெரிய பெரிய கட்சிகள் இன்றைக்கு பார்க்கலாம். நீங்கள் பெரிய கட்சியிலே கூட்டணி இல்லாத கட்சி ஜெயிச்சது தமிழ்நாட்டில் வரலாறே கிடையாது. நமது கட்சி தனிப்பட்டு நாடா சட்டமன்ற தொகுதி தேர்தலில் நம்ம கட்சி இன்றைக்கு வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க, நாடாளுமன்ற தேர்தல் நிறுத்திருக்காங்க. தற்சமயம் ஈரோடு கிழக்கு மாவட்ட தேர்தல் இடைத்தேர்தலில் நமது கட்சியின் ஒருத்தர் நிறுத்தி அவர் ஓட்டு வாங்கியிருக்காரு. தனிப்பட்ட ஒரு கட்சியா நம்ம நிக்கிறோம். இன்னைக்கு நிக்கிறோம்னா இருபத்தி ஆறு தேர்தல்ல நம்ம தேர்தல தைரியம் மக்களை நம்பி நம்ம நிக்கிறோம். ஓட்டுக்கு பணம் கிடையாது, நம்ம கட்சியில ஓட்டுக்கு பணம் கிடையாது. நமக்கு நம்மளே வச்சுக்கிற வேட்டு. தலைவர் சொன்ன தலைவருடைய பாணியா தான், ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், எனக்கு ஓட்டு போட பிடிச்சா நான் உனக்கு உழைப்பேன், உண்மையா இருப்பேன், உன் வீட்டு பிள்ளை, உன்னுடைய மகன், உன்னுடைய சகோதரன், நான் உழைப்பேன், நம்பிக்கை தான் எனக்கு ஓட்டு போடல போடாத. நான் லட்சக்கணக்கான கூட்டத்தை கட்டி கோடி கோடியா பணத்தை கொட்டி கட்சி நடத்தல. அப்படி பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஓட்டு எனக்கு தேவையில்லைங்கிற ஒரு குறிக்கோள் அவருக்கு ஒப்பற்ற தலைவரை நாங்க பின்பற்றுறோம். இப்ப நம்ம எல்லாரும் அதன் வழி போறோம். இன்னும் நம்ம அதனோட ஊக்கத்தை கொடுத்து தலைவருக்கு, தலைவர் பேரையும் நமது கட்சி பேரை நிலைநாட்டி தமிழகத்து வர இருபத்தி ஆறு இளைஞர் தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் நாடாளுமன்ற மக்கள் கட்சி வேட்பாளர் நிறுத்தி நாம சந்திக்கிறோம். இது உறுதி. அந்த ஏற்பாடு எல்லாமே தலைவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வரைக்கும் நம்ம தனி கட்சியா நிக்கிறோம். அந்த நேரத்துல வந்து யாரு மக்களுக்கு அடிப்படையா கரெக்டா செய்யறாங்கிறத நம்ம போக்கஸ் பண்ணி மக்களுக்கு நல்லது பண்றான்னா அவனுக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம். அதுலயும் என்ற மாற்று கருத்தும் கிடையாது. தனிப்பட்டு தான் நம்ம நிக்கணும் கிடையாது. தனிப்பட்டு நம்ம நிக்க போறோம். மக்களுக்கு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க போறோம். அதே மாதிரி மகளிருக்கு வந்து நமது கட்சியில இருந்து முன்னுரிமை அதிகம். இளைஞர்களுக்கும் வழிகாட்டியா இருக்காரு, மாணவ செல்வங்களுக்கும் ஐயா உதவி பண்றாரு. ஐயா மட்டும் கிடையாது, அவங்களுடைய துணைவியார் அவர்களும் மகளிர் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாலும் ஒரு ஆம்பளைட்ட சொல்ல முடியாத ஒரு பெண்ணிட்ட சொல்லி அவங்க தான் சட்ட அவங்களும் அட்வொகேட்டா இருக்காங்க சென்னையில, தலைவருக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, கட்சியிலும் பயங்கரமா இருக்காங்க அவங்க மேடம். அவங்கள்ட்ட நீங்க உங்க தீர்வு பண்ணிக்கலாம். எங்களுக்கு நம்ம மகளிர் என்றால் மகளிர் வந்து கிட்டத்தட்ட நீங்க வந்து அப்படியே ஒன் பை ஒன்னா ஒரு மகளிரா நீங்க சேர்க்கணும், உள்ள கொண்டு வரணும், கட்சிக்குள்ள கொண்டு கொண்டு வந்து கட்சி பணி செய்யணும். சகோதரி சொன்னது மாதிரி நமக்கு மகளிருக்கு தைரியம் வேணும். பெண்ணால் சாதிக்க முடியாது எதுவுமே கிடையாது. கண்டிப்பா பெண் தான் நாட்டின் கண்கள்னு சொன்னாங்க. அதே மாதிரி பெண்கள் நாட்டின் கண்கள். இன்னைக்கு பெண்களை வச்சுதான் எல்லாமே நம்ம ஜெயிக்கிறோம். அன்னைக்கு அந்த காலத்துல ஆண்கள் தான் சொன்னா உட்கார ஆண்களுடைய பேரை கூட கணவன் பேரை கூட பெண்கள் சொல்ல மாட்டாங்க. அப்ப எப்படி சொல்லுவாங்கன்னா எங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க அப்பா பேர் முத்துவேல்னு அதை சொல்ல சொல்லுவாங்க. ஒரு ஆபீஸ்லயே கேட்பாங்க, தாலுகா ஆபீஸ்ல எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, தூத்துக்குடியில கடல்ல என்ன கிடைக்கும்னு கேட்பாங்க. முத்து ஆஹ் ஆஹ் அது ஒண்ணு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் முருகன் கையில என்ன வச்சிருப்பாரு, வேலு, அதான் என் வீட்டுக்காரர். அப்படி சொன்ன காலம் மாதிரி இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு புருஷனை நம்ம மதிக்கிறோம், மதிக்கிறோம் புருஷனை மதிச்சாலும் நம்மளும் அதுக்கு மேல அவரை காப்பாத்த, அவர் பேரை காப்பாத்தணும். புருஷன் நல்லா கெத்தா இருக்குன்னு பெண்கள் வெளியே வர்றோம். அந்த சுதந்திரம் அன்னைக்கு ஜான்சி ராணி முடங்கி கிடந்திருந்தா ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது. வீரமங்கை வேலுநாச்சியார் முடங்கி கிடந்திருந்தா சுதந்திரம் கிடைச்சிருக்காது. அவங்க எல்லாம் வெளியே வந்தாலும் இன்னைக்கு நம்ம எடுத்துக்காட்டா இருக்கும். அதே மாதிரி நீங்களும் ஒரு வீரமங்கைகளா செயல்பட்டு கொண்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தலைவர்கிட்ட சொல்லுங்க. தலைவர் வந்து எங்களுக்கு அறிவிப்பாரு. நாங்க மேலிடத்துக்கு எங்களால முடியலைன்னா மேலிடத்துக்கு அறிவிப்போம். நம்மளால முடியிற பிரச்சனை நாங்களே வந்து தீர்த்து வச்சிருவோம். எப்ப கூப்பிட்டாலும் திருப்பூர் நான் ஒரு தலைவருக்காக வர தயாரா இருக்கேன். என் பாச சகோதரர், என் குடும்ப உறவு, உண்மையிலேயே சொல்லணும்னா கட்சி அப்பாற்பட்டது. நான் எங்க இருக்கணும் அங்க இருப்பாரு. எனக்கு வந்து ஒண்ணும் கிடையாது. அவருக்கு எனக்கு எந்த இதுவும் கிடையாது. ரத்த சொந்தமும் கிடையாது, எந்த சொந்தம் கிடையாது. ஒரு நட்பு சொந்தம். நான் எங்க இருக்கணும் அங்க இருப்பாரு. நான் இன்னைக்கு வேணாம்னா வேணாம். அந்த மாதிரி உறவு எனக்கு கிடைச்சிருக்கு தேனி மாவட்டத்துல. அத்தனை பேர் நீங்க அப்படித்தான் இருக்கணும். நீங்க எங்க இருக்கல அங்க நான் இருப்பேங்கிற அளவுக்கு நான் வருவேன். ஓகே மேடம், நீங்க மேடம் ஒரு தைரியமான பொம்பளை, அவங்கள அக்கா தைரியம், எல்லாருக்கும் தைரியம் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லல. ஒவ்வொருத்தருடைய தைரியத்தையும் நீங்க உள்ள கொண்டு வாங்க. எல்லாமே ஒரு நிர்வாகிகளா உள்ள வாங்க, கட்சிக்குள்ள வாங்க. நமது கட்சியின் கொள்கை வந்து உங்களுக்கு சொன்னது மாதிரி தான், சாராய கடை தமிழகத்துல இருக்கக்கூடாது.
அதான் சார் எனக்கு.
உங்கள் கோரிக்கை, முதல் கோரிக்கை ஐயா தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தல் பரப்புரையில் நம்ம கொள்கை வந்து அவர் அடிச்சு நமக்கு எல்லாம் புக் அனுப்பிடுவார் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. சாராய கடை இருக்கக்கூடாது, கள்ளுக்கடையை தோற எல்லா மாநிலத்திலும் இருக்கு கள்ளுக்கடை.
சரிங்க சார்.
எல்லா மாநிலத்திலும் கள்ளுக்குடி செத்தா போயிடுறான். ஏன் இங்க மட்டும் இல்ல? மாசு கட்டுப்பாடு இது கிடையாது, ஒரு மண் வளம் கிடையாது. பனை மரம் இருந்தா எல்லா வளமும் கிடைக்கும் நமக்கு.
கண்டிப்பா சார்.
நம்ம அதை மீட்டெடுக்கணும். ஓட ஓட விரட்டணும். லஞ்சத்தை வாங்கி கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க ஆளுங்கட்சி. அவன் மாறுறான், இவன் மாறுறான், மாத்தி மாத்தி எவன்ட்ட பரம்பரையா பரம்பரையா கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்க கூடாது. நம்ம தைரியம் நம்ம தலைவர் முன்னாடி கெத்தா நிற்போம். அஞ்சு கோடி பேர் நமக்கு தேவையானா நமக்கு ஐயாயிரம் பேர் இருந்தா போதும். ஒரு தொகுதியில ஜெயிச்சா போதும். எங்க தலைவர் சென்னையை கோட்டையை ஆட்டி படைச்சிருவார், சட்டசபையை தெறிக்க விட்டுருவாரு. தெறிக்க விட்டுருவோமா?
ம் தெரிஞ்சு விடுவோம் சார்.
ஆஹ் நம்ம தலைவரை வின் பண்ண வைப்போம். ஒரு தொகுதியில தெறிக்க விடுவார் சட்டசபையை, அலறும். அப்ப அப்ப வருவாங்க எல்லாம் நம்ம கிட்ட.
கண்டிப்பா சார்.
அதை நம்ம கொண்டு வரோம் கண்டிப்பா. பேச அதிக நேரங்கள்லாம் இல்ல, பொழுதடைஞ்சதுனால என்னுடைய உரை இதோட முடிச்சுக்கிறேன். பேசுறவங்க கொஞ்சம் வந்து பேசுங்க. என்றும் தன்மான தலைவர் ஐயா அக்கினி செல்வராஜ் வழியில் அத்தனை மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து செயல்படும் உறுதி எடுக்கிறோம்.
உறுதி எடுக்கிறோம் சார்.
செயல்பட்டு வரும் ஐயா மரியாதைக்குரிய ஐயா மாநில துணை அமைப்பாளர் அவர்கள் உங்கள் முன் ஒரு சிற்றுரையாற்றுவார்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர். நமது தமிழ்நாட்டிலே குலுக்கி வள வரலாறு படைக்காத அளவுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க கைத கைதழுவி கிடக்கின்ற மக்களை பூரா கைதூக்கி விடப் போகின்ற எங்கள் தங்க தலைவன் திரு அக்னி செல்வராஜ் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தை கண்டிப்பாக இந்த மக்கள் எப்படி இருக்கிறார்கள், எவ்வாறு பணியாற்றுகிறார்கள் என்றெல்லாம் ஒரு கோணத்தில் தேனி மாவட்டத்தையே பார்வையிடவும் மக்களை சந்திக்கவும் வந்திருக்கின்ற எனது ஆருயிர் தோழி தங்க தலைவி திருமதி மாரி தேவி அவர்களுக்கும், எனது ஆருயிர் நம்பர் திருப்பூர் மாவட்டத்தினுடைய தலைவர் ரவிசங்கர் அவர்களுக்கும், இந்த தேனி மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் என் அருமை சகோதரர் பொன் செல்வம் அவர்களுக்கும், இந்த தேனி மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் என் சகோதரர் மணிகண்டன் அவர்களுக்கும், இளைஞரெல்லாம் கைதூக்கி விடப் போகின்ற எனது பேரனும் எனது தங்க குழந்தையுமான சூரிய பிரகாஷ் அவர்களுக்கும், மகளிர் அணிகளை ஒன்று சேர்த்து மகளிர் அணிதான் தமிழ்நாடு அல்ல இந்தியா முழுக்க மாளப்போகிறது ஆணித்தனமான இறங்கியிருக்கின்ற எனது மகளிர் அணி தலைவி சுசிலா அவர்களுக்கும், எனது மகளிர் அணி கலா அவர்களுக்கும், எனது மகளிர் அணி போதுமணி அவர்களுக்கும், எனது மகளிர் அணி கலா அவர்களுக்கும், எனது அன்பு சகோதரர் ராமர் அவர்களுக்கும், என் உடன்பிறவா சகோதரர் சரவணகுமார் அவர்களுக்கும், என் தம்பி பச்சைக்கண்ணன் அவர்களுக்கும் எனது நன்றியார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதிக நேரம் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பும் இல்லை, வழியும் இல்லை. ஏனென்றால் இந்த சிறப்பு விருந்தினராக நம்மளை எல்லாம் பார்வையிட வந்து தூங்கி கிடக்கின்ற மக்களை தட்டி எழுப்ப வந்திருக்கின்ற எனது சகோதரியும் சகோதரர்களும் வெகு தூரம் போக வேண்டிய காரணத்தால் நான் பேசுவதை இத்துடன் நிறைவுற்று அடுத்த கூட்டத்தில் எவ்வாறு பேசப் போகிறேன் என்பது அவர்களுக்கெல்லாம் தெரியும்.
தட்டி எழுப்ப.
ஆகவே அவர்களுக்கு தேனி மாவட்டத்துக்கு வந்ததுக்காக எல்லாருடைய நன்றியையும் நான் ஒன்று மொத்தமாக சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன்.
எனது அன்பு தம்பி மாநில இளைஞரணி செயலாளர், உங்க மாவட்டம் தேனி மாவட்டத்தின் சிங்கம், இளைஞர்கள் சிங்கம் அழகு சரவணகுமார் அவர்கள் உங்கள் முன்.
நாடாளும் மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அக்னி செல்வராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ.
தேனியில நாங்கள் ரொம்ப நாளா இந்த ஒரு இயக்கத்தை கொண்டு வரணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டோம். நிறைய பேர் வந்தாங்க, பட் அவங்களால முடியல. பட் அண்ணா செல்வராஜ் அவர்கள் கொண்டு வந்தது எனக்கு ம ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. முதல்ல நிறைய கட்சிகள் இருக்கு. பதிவு பண்ண கட்சிகள்னு பார்த்தா ஒரு முந்நூறுக்கு மேல இருக்கு. பதிவு பண்ணாத கட்சின்னு பார்த்தா அது ஆயிரத்துக்கு மேல இருக்கு. நம்ம எல்லாம் இந்த கட்சியில வர்றதுக்கு முதல் ஒரு இது என்னன்னா, தலைவரை சாதாரணமா என்ன இருந்தாலும் நம்ம நேரா போய் பார்க்கலாம், அந்த ஒரு இது இருக்குது. மற்ற கட்சியில இல்லாத ஒரு இது என்னன்னா, அவர்கிட்ட நேரடியா போய் நம்ம ஒவ்வொரு விஷயங்களை சொல்லலாம். நமக்கு ஒண்ணுன்னா அவர் நேரடியா வந்து நிற்பாரு, அந்த ஒரு இதுதான். இது ஒரு ரெண்டு வருஷமா அந்த கட்சியில நான் பயணிச்சுட்டு இருக்கேன். எல்லாருமே இந்த கட்சியை எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா, நான் சொல்லாமான்னு தெரியல, ஆனா எல்லாமே அவங்க தேவைக்காக யூஸ் பண்ணாங்க. அவங்க தேவையில முடிச்சுட்டு இதுல இருந்து விலகிக்கிட்டாங்க. அப்படிதான் இதுல எல்லாமே பெரிய ஆளா வந்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னைய இதுல அறிமுகப்படுத்தினவரே அப்படிதான் அதுல இருந்து வெளியில வந்திருக்கிறாரு. சேலத்தை சேர்ந்த சக்திவேல் ஐயா அவர்கள். ஒவ்வொருத்தவங்களும் இதே மாதிரிதான். தலைவரை பத்தி சொன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்க இப்பதான் உள்ள வந்திருக்கிறீங்க, ஒரு ஒரு மாசம் அவங்க கூட பயணிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். நான் சொல்லலைனாலும் நீங்களே இந்த கட்சியை எனக்கு முன்னாடி நின்று உள்ள கொண்டு போவீங்க. திருப்பூர்ல இருந்து உங்க சிரமத்தையும் பார்க்காம, ஞாயிற்றுக்கிழமை அவங்க ஒரு நாள் தான் லீவு, அதையும் பார்க்காம அண்ணன் வந்ததுக்கு முதல்ல அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் தேனி மாவட்டத்துல இந்த குறுகிய காலத்துல இவ்வளவு இதா கொண்டு வந்த அண்ணன் செல்வம் அவர்களுக்கு முதல்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் அடுத்த மீட்டிங்ல இதை விட நம்ம பெருசா பண்ணணும், அது என்னோட ஆசை. இதுல நிறைய பேச முடியல, இதை விட நம்ம பெருசா பண்ணுவோம்.
ஒரு சின்ன குறிப்பு மட்டும் நான் கடைசியா பேசிக்கிறேன் எல்லாத்தையும். இந்தியாவில மிகப்பெரிய கட்சி காங்கிரஸ் கட்சி, உங்க எல்லாருக்கும் அறிஞ்சதுதான். காங்கிரஸ் கட்சி வந்து இந்திரா காந்தி நேரு காலத்துல இருந்து உருவாக்கின கட்சி. அன்றைக்கு அன்றைக்கு நிலைமையில காங்கிரஸ் கட்சியை உருவாக்கும் போது இருந்த நம்பர் வந்து வெறும் பதிவு செய்யாத கட்சியை நமக்கு எந்த சோழமும் கிடையாது. நமக்கு இது பதிவு செய்து அங்கீகாரம் பண்ணி டெல்லியில பதிவு பண்ணி தேர்தல் கமிஷன் அங்கீகாரத்தோட நம்ம இருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கட்சி ஆறாவது இடத்துல இருக்கு, மிகப்பெரிய கட்சியில ஆறாவது இடம். இந்த இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் பாத்தீங்கல்ல நீங்க, எந்த கட்சி நினைச்சு திமுகவும் நாம் தமிழர் மட்டும்தான் போட்டிட்டாங்க. வேற பெரிய பெரிய கட்சி ஏடிஎம்கே கூட நிக்க பயந்தாங்க. ஆனா நம்ம கட்சி அங்க நின்றுச்சு. ஒரு வேட்பாளர் நிறுத்தினோம், ஓட்டு வாங்கினாரு, மக்கள் மத்தியில செல்வாக்காச்சு. நாடாளும் மக்கள் கட்சினா யாருங்கிறத கலெக்டரே பாராட்டினாரு. ஈரோடு மாவட்டத்துல மூணாவது இடத்துல நம்ம இருந்தோம். இன்னைக்கு இந்திய லெவலில் நம்ம ஆறாவது மிகப்பெரிய கட்சியா இருக்கோம். நம்ம வெளியே நம்ம தான் கொண்டு வரணும். நம்ம வெளியே எந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரோம் நம்ம கட்சியை, நம்ம கட்சியினுடைய வளர்ச்சி நம்ம கொண்டு வரோம், நம்மளுடைய வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்கா வரும். அதே மாதிரி சட்டம் பயிலும் மாணவர்களுக்கு ஐயா சட்ட பயிற்சி மையம் இலவசம் நடத்துறாரு, நீங்க அதை அந்த மாதிரி பசங்க இருந்தாங்கன்னா கொண்டு வாங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களால தீர்க்க முடியாதோ உடனே தலைவருக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு தலைவர் மாவட்டம் தான், நாங்க வந்து ஒரு நட்பு தான் என்னைக்குன்னு சொல்றேன். மாவட்டத்துக்குள்ள உள்ள இதுக்குள்ள யாருமே மூக்க அந்த விஷயத்தில் நுழைக்க கூடாது. தலைவர் போன் போகலைன்னா அடுத்த செயலாளர், அன்பு சகோதரர் இருக்காரு, அவரும் எடுக்கலைன்னா இவர் இவர் ஐயா இருக்காரு. யாரோ ஒருத்தர் நீங்க உங்க இதை கோரிக்கை சொல்லிடணும். அவங்க என்ன பரிசீலனை பண்ணி அதுக்கு மேல எங்கள்கிட்ட அறிவிப்பாங்க, நாங்க வந்து தலைமைக்கு அறிவிப்போம். உடனே வேலை நடக்கும் உங்களுக்கு. எது உங்க கோரிக்கை என்னமோ உடனே உடனே பண்ணி கொடுப்போம். நம்ம கட்சியில அது ஒண்ணு. காசு எதிர்பார்த்து பணத்தை எதிர்பார்த்துலாம் பண்ற கட்சி கிடையாது. காசுக்கு அடிபணியாத கட்சி, சரிங்களா? உழைக்கிற மக்களுக்கு கண்டிப்பான ஒரு இது இருக்கு, அங்கீகாரம் கண்டிப்பா இருக்கு. அது அதிவிரைவில் இருக்கு. இதை மனசுல வச்சு எல்லாரும் பாடுபடுங்க, மக்களை கொஞ்சம் சேருங்க. அடுத்த கூட்டத்தில் நம்ம இன்னும் நல்லா உட்கார்ந்து நிறைய விஷயங்கள் கட்சியை பத்தி உங்களுக்கே தெரியும். எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து உங்களை வந்து வந்து சேரும். அப்படியே கட்சியை பத்தி இப்பதான் உள்ள வந்திருக்கீங்க, அடுத்து எப்படின்னா வரும் உங்களுக்கு எல்லாமே பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் இன்னும் ஆள்ல சேருங்க. இந்த சந்தா வந்து இடையில விட்டேன் அப்படின்னா நிர்வாகிகளுக்கு ஆண்டு சந்தா, ஆண்டு சந்தா வந்து பன்னெண்டு மாசம் ஆயிரத்தி இரநூறுவா ஆண்டு சந்தா. அதை வந்து ஒரே டைமா கட்டுறதா இருந்தா ஆயிரம் ரூபா, இரநூறுவா கம்மி. மாசம் மாசம் கட்டினா நூறு ரூபா சந்தா நிர்வாகிகளுக்கு. நிர்வாகிகளுக்கு கம்பல்சரி அது கொடுத்தாகணும். ஏன்னா நம்ம அது வந்து ரிசீவ் பண்ணனால அவங்க ஆடிட்டர் வச்சு எல்லாம் தலைவருக்கு கணக்கு கொடுக்கணும். நாளைக்கு நம்ம ஒரு நீங்களே ஒரு எலெக்ஷன் வைக்கிறீங்கன்னா அந்த சந்தா பணம் இருந்தா தான் அதை எடுத்து தலைவர் வந்து ஒரு பத்தாயிரம் நமக்கு செலவு பண்ண முடியும். நம்ம வந்து பணத்தை கொட்டி வந்த அரசு கிடையாது, புரியுதா உங்களுக்கு? மக்களுடைய நம்பிக்கை, மன தைரியத்தை வச்சு அரசியல் நம்ம பண்றோம். பணத்தை வச்சு பண்ணல. பணம் நமக்கு வேணாம், பணம் பணத்துக்கு சமம். நம்ம தில்லு, மன தைரியம், மக்கள் மேல உள்ள நம்பிக்கையில என் தலைவர் களம் இறங்கியிருக்காரு. அதை வென்று காட்டுவோம் நிச்சயமாக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். கட்சியை உருவாக்கும் போது அவங்க பின்னாடி இருந்த நபர்கள் வெறும் நாற்பத்தி ஆறு பேர். இன்னைக்கு எத்தனை கோடி இருக்காங்க தமிழ்நாட்டுல, இந்தியா லெவல்ல இருக்காங்க. நம்ம இன்னைக்கு இருக்கிறது பத்து பேர் நினைக்க கூடாது. நம்மளுடைய பலம், பின்பலம் என்னங்கிற பக்கம் தம்பி சொன்னது மாதிரி தலைவரை வந்து எந்த தலைவர் நீங்க ஒரு ஒன்றிய தலைவர், ஒன்றிய செயலாளரை போய் பார்க்க முடியுமா? ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை பார்க்க போனா பார்க்க முடியுமா? முடியாது. எந்த கட்சியிலும் முடியாது, மிகப்பெரிய கட்சியில பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு நினைச்சு நாளைக்கு நான் சென்னை வந்து இறங்குறேன் ஐயா உங்களை பார்க்கணும் அப்படின்னு கேட்டா உடனே எந்த வேலை இருந்தாலும் கேஸ் இருந்தாலும் ஜூனியர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் வந்து நம்மளை விசிட் பண்ணுவாரு. நான் ஒரு பாண்டிச்சேரிக்கு ஒரு நண்பரை அனுப்பியிருந்தேன் அவரை பாக்குறதுக்கு. அவர் போய் கோர்ட்டு முன்னாடி காரை நிப்பாட்டிக்கிட்டு ஐயாவுக்கு போன் பண்ணிருக்காரு. ஐயா கொஞ்சம் பிஸி, கோர்ட்டுக்குள்ள ஒர்க் பண்றாரு, சைலண்ட் இடத்துல செல்லு. எனக்கு உடனே கூப்பிடுறாரு, ஐயா நான் கோர்ட்ல வந்துட்டு பார்க்கிங் பண்ண இடம் இல்லையா, காரை நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லையா அப்படின்னு. ஒரு கேஸ் விஷயம் போயிருக்காருங்களா. உடனே ஐயாவுக்கு நான் கூப்பிடுறேன். அஞ்சு செகண்ட் வெளியே வந்து பார்த்து சாரி நாங்க சைலண்ட்ல இடத்துல விட்டு ஒரே அவரை பார்த்து அவரை உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனை இன்னைக்கு ஐயா தொண்ணூறு பெர்சன்ட் முடிச்சிட்டாரு. நாற்பது ஆண்டு காலம் ஒருத்த ஆக்கிரமிப்பு பண்ணி பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி இவரையும் வான் பண்ணி அடிமட்ட ரேட்டுக்கு நான் வேணா வாங்கிக்கிறேன்னு சொல்லி விற்க தலைவர் தலைவர் சாதாரண ஆளா? அவரால முடியல. பாண்டிச்சேரியில இருந்து அவராலே முடியாம என்கிட்ட வந்து நான் தலைவர்கிட்ட கேஸை கொடுத்து இன்னைக்கு தலைவர் ஜெயிச்சிட்டாரு. எல்லாம் தொண்ணூறு பெர்சன்ட் கேஸ் முடிஞ்சுது. இன்னும் பத்து நாளைக்கு அவர் சொத்து அவர் கையில திருப்பி நாங்க மீட் கொடுக்குறோம். அது ஐயா எல்லா வேலையும் பண்ணிட்டாரு. அந்த மாதிரி ஒரு தலைவர் இன்னைக்கு சகோதரி ஒன்று சொல்லியிருக்காங்க. அவங்க குடும்ப பிரச்சனை ஒண்ணு, அதுல அவங்க கூட பிறந்தவங்களே அவங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் கண்டிப்பா என் கவனத்துல தலைவர் மூலியமா தான் வரும். எதுவா இருந்தாலும் எனக்கு தலைவர்கிட்ட தான் வரணும். தலைவர் அதை போட்டோ எடுத்து அவங்க ரெக்கார்டு கூட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நான் இந்த என்ன நம்ம படிச்சு பாட்டு தலைவருக்கு அனுப்புவோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை உங்க இதை கோரிக்கை கண்டிப்பா பரிசீலனை பண்ணி பண்ண முடியும். இன்னைக்கு இருக்கிற இந்த பத்து பேர் நினைக்கக்கூடாது. அடுத்த கூட்டத்தில் கண்டிப்பா நூறு பேராவது நீங்க கொண்டு வரணும். மகளிர் சார்பில் அறு அறுபது பேரை நான் எதிர்பார்க்கிறேன். இங்க ஒரு நாற்பது நூறு பேர் கண்டிப்பா நிச்சயம் இருக்கணும். ஐயா சொன்னது மாதிரி நல்லா பேசினார் ஐயா. அவருடைய பேச்சு எனக்கு வந்து உண்மையிலேயே ஒரு காமராசர் பேசின உற்சாகம் எனக்கு வந்துச்சு. அவர் பேச்சு அப்படித்தான் இருக்கு. கண்ணீர் கண்ணீர் வார்த்தை, அதாவது உள்ள யோசிச்சுலாம் பேச மாட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி தைரியத்தை அப்படி என்ன வருதோ வாய் அப்படி பேசினார் பாருங்க. உள்ள இருந்து ஆணித்தரமான வந்த வார்த்தை அது நிச்சயமா அவர் நான் நல்ல இன்னொரு தடவை எனக்கு கடமைப்படுறேன் அவர் பேச்சுக்கு. இன்னும் சிறப்பாக அவர் பேச நேரம் இல்லை, அதனாலதான் கொஞ்சம் பொழுது அடைஞ்சிருச்சு. அதனால இல்லைன்னா ஐயாவை நான் பேச நீங்க பேசிட்டே இருங்கன்னு சொல்லியிருப்பேன். அவர் பேச கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவு தான் நல்லா பேசினாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி எல்லா
மாவட்ட தலைவர் ஐயா பொன் செல்வம் அவர்களுக்கும், தேனி மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், மாநில சாரி மாவட்ட மகளிரணி தலைவி சுசிலா அவர்களுக்கும், மாவட்ட மகளிரணி செயலாளர் கலா தேவ் கலா கலா அவர்களுக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் கட்சி நாடாளும் மக்கள் கட்சி. ஆனா நாடாளும் மக்கள் கட்சினா என்ன அப்படின்னு சில பேத்துக்கு தெரியாம கூட இருக்கலாம் நம்ம இதுல. ஆனா நீங்க நம்ம ஐயாவுக்கு பேஸ்புக்கை எடுத்து பாருங்க, யூடியூப்பை பாருங்க, நம்ம கட்சி எப்படி வள இருபத்தஞ்சு வருஷமா அந்த கட்சியை நம்ம வளர்த்து ஐயா கொண்டு வந்திருக்காரு. இந்த கட்சியை தேனி மாவட்டம் நம்பர் ஒன்னா மகளிர் மகளிர் நீங்க முதல் இடமா நீங்க கொண்டு வந்து நிரப்பணும் ஐயாவுக்கு. ஏன்னா நம்ம அம்மாவும் நம்ம இந்த கட்சி பணியில தான் இருக்காங்க. அவங்க போனா அக்கினி செல்வராஜ் அவர்கள் அம்மாவும் இதுல நம்ம வந்து துணைவியார் அவங்களும் நம்ம இதுல பணிபுரிறாங்க. நம்ம ஏழை மக்களுக்காக இரவும் பகலும் பாடாம சாப்பிட போறது கிடையாது. அவங்களுக்கு நாலாயிரம் பேருக்கு இலவசமா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது யார் பண்ணுவா? எந்த தலைவர் பண்ணுவா? நம்ம தலைவர் பண்றாரு. அதனால நம்ம தலைவரை ஊக்க வச்சு நம்ம தலைவரை நம்ம கட்சியை வளர்த்தா தான் கட்சி நம்மளை வளர்த்து வெளியே கொண்டு வரோம். நீங்க யாரும் அப்பதான் தெரியும். நம்ம கட்சியை கொண்டு மேன்மேலும் வளர்றதுக்கு நீங்க தான் அரும்பாடு படணும். நம்ம ஒரு மீட்டிங் வைக்கும் போது நீங்க அம்புட்டு பேரும் மகளிரை திரட்டிட்டு வந்து நம்ம ஐயாவுக்கு நீங்க எந்த ஒரு பிரச்சனையாலும் எடுத்துட்டு வாங்க, நம்ம ஐயா பண்ணி கொடுப்பாரு. நம்ம ஐயா எல்லாத்துக்கும் இலவசமா தான் எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு. சட்ட பயிற்சி மையத்திலையும் இலவசமா தான் பண்ணி கொடுக்குறாங்க. மற்ற எல்லா பிரச்சனையும் அவர் இலவசமா தான் பண்ணி கொடுக்குறாரு. நீங்க வாங்க, ஒன்றுபடுவோம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம்.
மணிகண்டன், தேனியில் இருக்கேன். தேனி மாவட்ட துணைச் செயலாளராக இருக்கின்றேன். இந்த கட்சியில் அனைவருக்கும் ஒத்துழைச்சு நல்ல பேரை வாங்கி கொடுத்து ஜெயிச்சு கொடுத்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
இன்னைக்கு எந்த கட்சிக்கு நான் போனாலும் இந்த கட்சியில இறங்கிருக்கேன்டா. ஐயா அவர்களுக்கு வணக்கம். செல்வராஜ் வணக்கம். அதே போல இந்த கட்சியில உறுதியா நின்று பெண்களால எது சாதிக்க முடியுமோ கண்டிப்பா சாதிக்கலாம்.